இங்கே ஜீவா சொன்ன மாதிரியே கனடாலேருந்து வந்ததுமே முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்துவும் போய் ஜீவா பிக்கப் பண்ணிட்டு, என்ன மேடம் போன டைம் தான் வந்து வராதமா போயிட்டீங்க, இந்த டைம் வந்து மூணு நாலு நாளைக்கு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஜீவா வந்துட்டு, இல்லை முத்து, போன டைமே வந்துட்டு நான் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் விஷயமா தான் வந்திருந்தேன். ஆனால் வந்துட்டு என்ன ரெண்டு ஃப்ராடுக ஏமாற்றி என் கையில் இருக்கிற பணத்தையெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு என்னோட அந்த வேலை முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து, என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்களா, நீங்கள் என்ன போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணல, அப்படியே சும்மா விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஜீவா இருந்துட்டு, எனக்குலாம் அதுக்குள்ள டைம் இல்லை முத்து, நான் எனக்கு பிஸ்னஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் உடனடியாக அர்ஜென்ட்டாக வந்துட்டு கனடா கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் மட்டும் அது யாரு என்ன சொல்லுங்க, நானே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஆளுங்களாம் இருக்காங்க, அவங்கள வச்சு அந்த பணத்தை உங்களுக்கு எப்படியாவது பிடுங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஜீவா இருந்துட்டு, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம் முத்து, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, வாங்க பக்கத்தில் ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ முத்து வந்துட்டு, இங்கே பாருங்க மேடம், இங்கே தான் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராரு. சரி நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஏதோ சவாரிக்கு கால் வருது. சரி நீங்கள் உள்ள போடுங்க மேடம், நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நிற்கிறாரு. இங்கே உள்ள ஜீவா வரவும் இங்கே மனோஜ் ரோஹிணி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படியோ அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டா கூடி சீக்கிரமே அந்த வீட்டை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஜீவா, எதுக்குள்ள நம்ம பார்க்கவே வேண்டாம்னு சொல்லி நினைச்சோமோ இப்போ அதுக்குள்ளேயே பார்க்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப எரிச்சலோட வெளியில வராங்க. ஃபோன் பேசி முடிச்சுட்டு வந்த முத்து, என்னாச்சு மேடம் அதுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லவும், இல்ல முத்து, நான் தான் என்கிட்ட பணத்தை ஏமாத்திட்டு போனாங்கன்னு சொன்னா ரெண்டு ஃப்ராடு, அதுக்கு ரெண்டு தான் உள்ள உட்காந்துட்டு இருக்குது, எனக்கு அதான் பிடிக்கல வெளியில வந்துட்டு அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் நம்ம கையில ஈஸியா மாட்டிருக்காங்க, எப்படி நீங்க சும்மா விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து உள்ள வந்து பாக்குறாரு. இங்க மனோஜ் ரோஹிணி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா முத்து, என்ன பார்லரமாவே இவனும் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த மேடம் யாரை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து, என்ன மேடம் நீங்க யாரை சொன்னீங்க, அங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லவும், இல்லையே அங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவும் பின்னாடியே வராங்க. இதோ இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோஹிணியை காமிக்கிறாங்க ஜீவா. அதை பார்த்துட்டு முத்துக்கு, என்ன மேடம் சொல்றீங்க இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பயங்கர அதிர்ச்சியோட நிக்கிறாரு.